டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணி நியமனம் எக்கச்சக்கமான பள்ளிகளில் வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் எல்லாமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். டெட்டு தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தற்காலிக பணியாளர்களாக பணிபுரியும் ஒரு அற்புதமான வாய்ப்பு ஆசிரியர்களுக்கு கிடைத்திருக்கிறது. சரிங்களா? ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமிக்க நீதிமன்ற உத்தரவின்படி கல்வித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தமிழகத்தில் தனியார் நிர்வாகம் வாயிலாக அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் செயல்படுகின்றன. நிர்வாகம் இதில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை அரசு வழங்குகிறது. இப்பள்ளிகளுக்கு ஆசிரியர்களை அந்தந்த பள்ளி நிர்வாகத்தினர் நியமனம் செய்கின்றன. இப்பள்ளிகளில் 2011இல் நேரடி நியமனம் நடந்தது. அதையடுத்து அரசு பள்ளிகளில் உபரியாக உள்ள ஆசிரியர்களை உதவி பெறும் பள்ளிகளில் நிரப்பினர். இது தொடர்பான பல வழக்குகள் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்களில் தொடரப்பட்டன. சில ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியில் இருந்த உபரி ஆசிரியர்கள் உதவி பெறும் பள்ளிகளில் நிரப்பப்பட்ட பின் காலி பணியிடங்கள் இருந்தால் பள்ளி நிர்வாகம் நியமனம் செய்து கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. சில மாதங்களுக்கு முன் பல மாவட்டங்களில் உபரி ஆசிரியர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டது. 15 ஆண்டு இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர்களை நியமனம் செய்ய கல்வித்துறை அனுமதி அளித்துள்ளது. கல்வித்துறையினர் கூறுகையில், உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் நிர்வாகம் வாயிலாக ஆசிரியர்களை நியமிக்க 15 ஆண்டுகளுக்கு பின் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகம் முழுவதும் 1000 ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றன. ஸோ உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விண்ணப்பித்து நீங்களும் அரசு ஆசிரியராக பணிபுரியலாம். அரசு ஆசிரியர்னால் பர்மனன்ட் கிடையாது, எய்டட் ஸ்கூலில் நீங்கள் வேலை பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தற்போது கிடைத்திருக்கிறது. 15 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறாங்க. ஒரு நல்ல அரிய வாய்ப்பு, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது சந்தேகம் தான் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கு இன்னொரு வீடியோவை பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.